வணக்கம் உறவுகளே. இன்னைக்கு நியூஸ்ல பாத்தீங்கன்னா ஒரே சம்பவம், ஆனா எப்படி ஒரு முரண்னு பாருங்களேன். ஈரோடு மாவட்டத்துல 30 வருஷத்துக்கு முன்னாடி அரசு உதவி பெறும் பள்ளியில 10ஆம் வகுப்பு படிச்ச மாணவர்கள் இப்ப ரீயூனியன் பண்ணிருக்காங்க. எப்படின்னா, அவங்க யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு அவங்க ஆசிரியர்கிட்ட பெரம்பு கொடுத்து, சார் எங்களை அப்ப அடிச்சிங்களே அதே மாதிரி அடிங்க சார் அப்படின்னு சொல்லி அந்த ஞாபகம் வருதே ஞாபகம் வருதேன்னு அவ்வளவு இனிமையா சந்தோஷமா அந்த அடியை அவங்க வாங்குறாங்க சிரிச்சுக்கிட்டே. அன்றைய தலைமுறை ஆசிரியர்கள்ட்ட அடி வாங்கி இருக்கோம். ஆனா அந்த அடியில அன்பு இருந்தது, அக்கறை இருந்தது. எப்படியாச்சும் படிச்சிடறா பரமா அப்படின்னு ஒரு திரைப்பட காட்சி வரும் இல்லையா, மணிவண்ணன் அவர்கள் சொல்ற மாதிரி. அதை விட ஒரு பெற்றோரை விட அக்கறையா அன்றைய ஆசிரியர்கள் அடிச்சாவது இந்த பிள்ளை நல்லா படிச்சிடணுமே அப்படின்னு அடிச்சிருக்காங்க. அந்த அடி மாணவனை நல்வழிப்படுத்தி இருக்குமே தவிர அவமானப்படுத்தி இருக்காது. ஆனா நேத்து பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்துல ஒரு ஃபுட்பால் மேட்ச்ல அரசு உதவி பெறும் பள்ளியில படிக்கிற மாணவர்கள் அந்த டீம் வந்து தோத்து போயிட்டாங்க. அதற்காக அவங்க உடற்பயிற்சி ஆசிரியர் எல்லா குழந்தைங்க முன்னாடி அந்த டீம் பசங்க எல்லாரையும் உட்கார வச்சு காலால எட்டி உதைக்கிறாரு, செவுளோட சேர்த்து அரையறாரு, வாயில சொல்ந்து காதுல கேட்க முடியாத வார்த்தைகளை சொல்றாரு. அவ்வளவு வன்மமும் காழ்ப்புணர்ச்சியுமா ஒரு ஆசிரியர் அந்த குழந்தைங்களை அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த அவமானம் அவங்க நெஞ்சில தங்குற அளவுக்கு அடிக்க வேண்டிய அவசியம் என்ன? அரசாங்கமே இன்றைய காலகட்டத்துல பிள்ளைகளை பள்ளிகள்ல அடிக்க கூடாது அப்படின்னு பல நெறிமுறைகளை கொண்டு வந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் இந்த குழந்தைங்களை இவ்வளவு வன்மத்தோட தாக்குறத எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்?